Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். வாரத்தின் முதல் நாள் இன்றைக்கான market இல் வாரத்தின் முதல் நாள் மட்டும் இல்லாமல் செப்டம்பர் மந்தினுடைய இரண்டாவது ட்ரேடிங் செஷன் இன்றைக்கி ஒரு பாசிட்டிவாக தான் ஓப்பன் ஆகி ஒரு பாசிட்டிவாக க்ளோஸ் வச்சுருக்கு. நூற்றி தொண்ணூற்றி எட்டு புள்ளிகள் வந்து அதிகரிச்சிருக்கு. நூற்றி தொண்ணூற்றெட்டு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சில் க்ளோஸ் வச்சுருக்கு. இது வந்து ஒரு Temporary Rally தானா, இல்லை இங்கேருந்து திரும்ப இன்னும் கண்டினியூ ஆகும், மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே எடுக்கும், இன்கேஸ் கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட்லாம் எங்கே எடுக்கும், நாளைய market இல் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். இது இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு பாசிட்டிவாக தான் ஓப்பன் ஆச்சு. ஒரு பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட் ப்ளஸில் தான் ஓப்பன் ஆனது. ஓப்பன் ஆன market வந்து நல்லாவே வந்து அப் சைடு ஒன் சைடாகவே வந்து மேலே போயிருக்கு. டே ஹை வந்து இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தஞ்சு வரைக்கும் டே ஹை போயிட்டு அறுநூற்றி இருபத்தஞ்சில் க்ளோஸ் வச்சுருக்கு. நம்ம கொடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் எல்லாமே பிரேக் பண்ணி தான் மேலே வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த அப்சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு டெம்ப்ரவரி தான். இது வந்து திரும்ப கண்டினியூ ஆகாத மாதிரி தான் இருக்குது. அதாவது இப்போ திரும்ப இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கான market இங்கேருந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதையும் உடைச்சது அப்படின்னா அடுத்தது இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். எட்நூறு இல்லைன்னா எட்நூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இது வந்து மேலே அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். அதேமாதிரி கீழே சப்போர்ட் எங்கே எடுக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா நாளைய market டை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது வந்து ஒரு சப்போர்ட்டு இந்த லெவலு. அடுத்தது இருபத்தி நாலு நானூற்றி அறுபது வந்து ஒரு சப்போர்ட்டு இந்த லெவல். இதையும் உடைச்சது அப்படின்னா இருபத்தி நாலு முந்நூற்றி ஐம்பது வந்து ஒரு சப்போர்ட்டு. இது வந்து கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோன். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். நாளைய market பொறுத்த வரைக்கும் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ.
இன்றைக்கி market ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா நானூற்றி ஐம்பதுக்கு மேலே தான் market ஓப்பனே. ஓப்பன் ஆன market கீழே வந்து நானூற்றி லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி ஐம்பது கீழே market வந்து நம்ம பார்க்க முடியல. மேலே தான் market வந்து மேலே போய் நல்லாவே மேலே ஹை வரைக்கும் ஸ்லோவாக ஏறி இருக்குது. இப்போ நாளைய market வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பையிங் intradayவுக்கான பை அபவ் இப்போ நல்லா ஹைட்டை தான் வந்து நியராக க்ளோஸ் வச்சுருக்கு. திரும்ப இந்த லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது இந்த லெவலுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகும் பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி இந்த லெவல்ஸ்கிட்ட இருந்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சப்போர்ட் எடுத்து மேலே வந்திருக்கு. திரும்ப இந்த லெவல்ஸ் இன்னும் உடச்சி கீழே ஒரு ஐம்பது ஐம்பது பாயிண்ட் வந்து இன்னும் வரல, நானூறுலேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே வந்திருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி தொடருமா என்ன அப்படிங்கிறது நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் இந்த லெவலுக்கு மேலே இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பதுக்கு மேலே market சஸ்டெயினாக நிற்கிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா எழுநூற்றி ஐம்பது வரைக்கும் போகும். அங்கேயும் சஸ்டெயின் ஆச்சு நின்றுது அப்படின்னா அடுத்தது எட்நூறு எட்நூற்றி இருபது வரைக்கும் போகும். இந்த லெவலுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா எழுநூற்றி ஐம்பது எட்நூற்றி இருபது வரைக்கும் மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இருபத்தி நாலு அறுநூற்றி ஐம்பதுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் பண்ண முடியல, இந்த லெவலுக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல, இங்கே வந்தால் செல்லிங் வருங்கிற பட்சத்தில் நம்ம கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த ஐநூற்றி அறுபது, அடுத்தது வந்து நானூற்றி அறுபது, இந்த நானூற்றி அறுபதும் அடிச்சது அப்படின்னா நானூறு வந்து ஒரு நல்ல மேஜர் சப்போர்ட்டு, அதை உடச்சிது அப்படின்னா முந்நூற்றம்பது, அதை விட ஒரு மேஜர் சப்போர்ட்டு, அதையும் உடச்சிது அப்படின்னா நல்லாவே செல்லாக பார்க்குறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக நம்ம நாளைக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தி நாலு அறுநூற்றி ஐம்பது இதுக்கு மேலே market இருந்துச்சு அப்படின்னா நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இது கீழே market சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா கான்ட்ராக்ட் வந்து புதுசாக இப்போ தான் ஸ்டார்டிங். அது மட்டும் இல்லாமல் இந்த செப்டம்பர் மந்தில் டியூஸ்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வீக்லி எக்ஸ்பைரி நாளைக்கு நடக்குது. எப்படி என்ன அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சொன்ன லெவல்ஸ்லாம் வந்து சப்போர்ட் எடுத்து அதுக்கு மேலே பை அபோவ் வருதா இல்லை செல் பிலோ வருதா என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.